நோக்கத்தை நோக்கி நீ பயணிக்க சொல்லுவது தான் அந்த ஆன்மா. அங்கே போகும்போது 1000 தடைகள் வரும். ஏமாற்றி அந்த ஆன்மாவை எப்படியாவது கவுலான்னு பார்க்கும். யாரோ துருத்துரமாக இருந்துச்சு. அந்த உணர்வுகள் சென்சிட்டிவ் என்ன பண்ணிடுனாக்கா, அந்த டைம் டேபிள் பிரகாரம் உன்னுடைய சுவாசம் என்ன பண்ணிடுனா, அந்த பயிற்சி கையை தூக்குன்னு நினைப்போம், தூக்க முடியாது. யாரோ போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். இறைவன் என்ற ஒரு உணர்வு என்னென்ன புதையலே கண்டுபிடிக்கலான்னாரு. எங்க எங்க எங்கன்னு பறந்தாங்க. அமெரிக்க ஜனாதிபதி என்ன பண்றாரு? அளவுக்கு மீறி போனால் பேராசையாக தனியாக ஆன்மா வெளில போயிடும். நீ முடிவாக என்னதான் சொல்கிறேன்னு, இந்த மாதிரி எனக்கு இதான் வேணும்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா 5 தலைமுறையும் தாண்டி 50 ஆண்டு அனுபவம் கொண்ட ஒரு சித்த யோகி சித்தர் பேரம்பலவாணன் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வாழ்க வையகம்.
இப்போ நம்ம வந்து கனவு காணுவோம்ல, ஏதாவது ஒரு கனவு வருது அப்படின்னா இந்த கனவுக்கு இந்த மாதிரி அர்த்தம் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம கனவுல யானை வருது, புலி வருது, பாம்பு பார்த்தா நீ கனவுல அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி வர ஒரு சில சின்னம், இப்போ ஒரு உருவமோ ஏதோ ஒன்று நம்ம கனவுல பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஏதாவது அர்த்தம் இருக்கா?
கண்டிப்பாக எப்பொழுதுமே எப்படி தெரியுமா, நம்ம ஆன்மீகம் என்பது என்னென்னா, உன்னுடைய ஆன்மாவை இன்னும் ஒன்று இருக்குது. அந்த ஆன்மாவுக்கு எப்படி உள்ளே வந்ததோ, நீ என்ன கேட்டுட்டு வந்தியோ, அங்கே வரும்போது அந்த புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான்ற அந்த இது வந்து செல்கள் வந்து நம்ம செல்லாக மாறி செயல்படும்போது நீ இன்ன நோக்கத்தில் தான் வந்த, அந்த நோக்கத்தை நோக்கி நீ பயணிக்க சொல்லுவது தான் அந்த ஆன்மா. அது எப்படின்னா சுத்தமான நோக்கமாக இருந்தால் அது அந்த வழியில் எடுத்துருவோம். அங்கே போகும்போது 1000 தடைகள் வரும். இந்த தடைகளில் இந்த சரீரமும் இந்த ஆன்மாவும் இந்த உயிரும் போராடும், பலவிதமாக போராடும். ஆனால் ஆன்மா போராடாது. அது சொல்லிட்டு அப்படியே நெறிப்படுத்திக்கிட்டு குதிரை மாதிரி நிற்கும், அது இழுத்துட்டு போவோம். ஆனால் இது கேட்காத உயிரும் இந்த உடலும் அந்தோட சௌரியத்துக்கு தட்பவெட்ப நிலை பழக்க வழக்கத்திற்கு ஏற்ப அது முன்ன பின்ன அசைஞ்சு அதில் ஏமாற்றும். ஏமாற்றி அந்த ஆன்மாவை எப்படியாவது கவுலான்னு பார்க்கும். அது என்னென்னா விடவே விடாது.
அது ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ரெண்டுக்கும் ஏற்படுற அந்த இடத்துல நடுவில் நம்ம எதை நினச்சிருந்தோமோ அந்த நினச்சல் மின்னல் வேகத்தில் கனவாக வந்துட்டு போவோம். இல்லைன்னா தொடர் கனவாக வரும். நீ உடல் வெப்ப சூடு இருந்ததுன்னு வச்சுக்க, அது வந்து ஒவ்வொரு விதமான அனுபவத்தை காட்டும். அதெல்லாம் அவங்கவுங்க உணர்றது. சின்ன பிள்ளையா இருக்கா, படுக்கையில் ஒன்றுக்கு இருந்துட்டான்வாங்க. ஏண்டி ஒன்றுக்கு இருந்தேன்னு, நான் கனவு வந்துச்சு இருந்துட்டேன், நான் யாரோ துருத்துற மாதிரி இருந்துச்சு, ஏன்னா நான் பாத்ரூம் போகிற மாதிரி இருந்துச்சு போயிட்டேன். அப்போ அந்த உணர்வுகள் இருக்குது.
அந்த நினைக்கிற விஷயம்
அந்த உணர்வுகள் சென்சிட்டிவ் என்ன பண்ணிடுனாக்கா லேசி பண்ணிடும், அது ரிலீஸ் ஆகி விட்டுரும். அப்படியும் நம்மளுடைய கனவுகள் வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணும். காலைல நாங்கள் காலேஜ் போய் ஆகணும்னு நினச்சிட்டு நீ படுத்துட்டோம்னு கரெக்டாக 5 மணிக்கு அலாரன்னு 5:30க்கு தான் வச்சுருப்போம். 5 மணிக்கு எழுப்பி உட்கார வச்சுருவோம். அப்போ நீ உனக்கு டைம் டேபிள் போட்ட, அந்த டைம் டேபிள் பிரகாரம் உன்னுடைய சுவாசம் என்ன பண்ணிடுனா, அந்த பயிற்சி வரப்போகுதுன்னு ஒரு இண்டிகேட் பண்ணும். ஒரு பறவை கத்தம், வேறு ஏதாவது வெளியில் இருக்கிற சத்தத்தின் மூலமாக உன்னுடைய உருவம் வந்து அதை அக்செப்ட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணும்.
நம்ம
ஒரு கிணவு வரும். கிணவுல வந்து யாரோ வெட்டுற மாதிரி இருக்கும். எழுந்திரிச்சு பார்த்து உட்காந்துட்டு என்னென்ன கனவு கண்டன, மணி 5:30 ஆச்சு கிளம்பு.
பாரு. எந்திரிச்சு கிளம்பு.
எப்படி அந்த டைமிங்கை எப்படியெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுது.
ஏதாவது ஒரு வகையில வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு படுக்கிறோம். இப்ப நம்ம காலைல எந்திரிக்கிறோம்.
விழிப்புணர்வு இல்லை. நம்ம விழிப்புணர்வில் இருந்தால் அந்த விழிப்புணர்வுக்கு அதுக்கெல்லாம் துணை செய்யும். சில கனவுகள், சிலது அகால மரணம் அடையிறது, அகால கனவுகள்லாம் இருக்கும். அப்படியே கையை தூக்குன்னு நினைப்போம், தூக்க முடியாது. படுத்திருப்போம், கையை தூக்குன்னு நினைப்போம், ஏன் தூக்க முடியாது. எழுந்திருக்கணும்னு நினைப்பேன், எழுந்திருக்க முடியாது. யாரோ போட்டு அழுத்துற மாதிரி இருக்கும். அழுத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு பயமும் ஒரு கனவும் சேர்ந்து போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கோம். நான் நல்ல வேளை நான் தப்பிச்சேன், நேற்று இந்நேரம் எனக்கு இது மாதிரிலாம் ஆச்சுன்னுவாங்க. சொல்லி கேள்விப்பட்டுருங்க.
சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஏன்னு கேட்டால் அது நெகட்டிவ் எனர்ஜி உள்ளுக்குள்ளே வந்துருச்சுன்னா நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை போட்டு அம்மி வச்சுருக்கோம். இது விட்டு அது ரெண்டுக்கும் ஏற்படுற போராட்டம் தான் அந்த ஒரு உணர்வு.
நமக்கு அந்த உணர்வு.
அந்த உணர்வு அப்படி தான்.
ஓகே. இப்போ இறைவன் வந்து ஒருத்தவங்க தான் அப்படின்ற மாரி தான் எல்லா ஒரு மதத்திலயுமா இருக்கட்டும், எல்லாருமே சொல்றாங்க. நம்மளுக்குமே வந்து இறைவன் அப்படின்றது ஒருவன் தான் அப்படின்ற மாரி இருக்கும். இப்போ நீங்க இறைவன் அப்படின்றது ஒருவனா? இல்ல பல வடிவங்கள்ல இருக்காங்களா?
இறைவன்றது யார் சொன்னா உங்களுக்கு?
எல்லாருமே இப்போ வந்து அவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கடவுள் அப்படின்ற மாரி தானே இருக்காங்க.
அதாவது இறைவன் என்ற ஒரு உணர்வு என்னென்னா இறஞ்சி கிடக்கிறது. கடவுள் என்பது கடந்து போவது. ஒரு வார்த்தை, ஒரு சிந்தனை, ஒரு செயல். நீ எவ்வளோக்குள்ள கடவுள் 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 கடந்து போயிட்டே இருந்தீன்னா நீ எங்கெங்கெல்லாம் எங்கே அங்கே அடுத்தது போ, அடுத்தது போ, அடுத்தது போ, அடுத்த போ. அதாவது நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, ஒரு பொருள் காணாம போச்சு, அதை தேடி கண்டுபிடிக்கணும். பஞ்சாபில் ஒரு ட்ரிப்பு எனக்கு ஒரு அனுபவம் வந்துச்சு. ஒரு ஆஞ்சநேய பக்தர், அவர்கிட்ட சொன்னேன், இந்த பொருள் காணாம போச்சு, அவங்க என்ன நம்புகிறாங்க, அந்த பொருளை எப்படி கண்டுபிடிக்க, பொருளை கண்டுபிடிக்கணுமா, புதையலே கண்டுபிடிக்கலான்னாரு. ஐயோ, இவர் வேறு காதில் சொல்லிட்டாரு. என் வாய் சும்மாலாம் ஃபோன் அடித்து, ஐயா புதையல் கண்டுபிடிக்கலான்னு சொல்லிவிட்டாரியாண்ணா. அப்படியா, அந்த ஆளை விட்டுறாத, டெல்லியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம், அவரை விட்டாத, நேராக பாட்டியால் அவங்க அழைச்சிடுவான்னாரு. சரின்னு அழைச்சிட்டு போயிட்டா. அங்கேருந்து போனோன்னா அவர் கேட்டார், இதை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, எனக்கு ஒரு பருவத்துக்கு வந்து ஒரு பொண்ணு வேணும்னா. அப்பா பருவத்துக்கு வந்த பொண்ணை கூப்பிட்டா யார் வருவா, யாருக்கு சொல்லுவான்னா? இல்லை வேணும். சரி என் பொண்ணு இருக்கா ஆன்னு சொன்னாங்க. ரைட். சாயங்காலம் ஒரு 5 மணி ஆச்சு. வந்தோடனே கண்ணை கட்டியாச்சு. கண்ணை கட்டிட்டு உட்கார வச்சார். அப்படியே ஒரு ஆஞ்சநேயரை பற்றி ஒரு 4 வார்த்தை சொன்னார். கையை அப்படி தூக்குனார், இப்படி வச்சார். கண்ணை மூணுச்சு. கண்ணை மூடி சொன்னது, இப்போ என்ன தெரியுதுன்னா புதையல் தெரியுதுன்னு. உடனே புதையல்னு எண்ணத்தில் இருக்காங்களே, விடுவாங்களா இவங்க? எங்கே எங்கே எங்கன்னு பறந்தாங்க. சித்த சித்த சும்மா பேசி முடிகிற வரை சும்மா இருக்கணும், பேசக்கூடாது. அப்புறம் தொடப்பத்தை எடுனார். ஜாடு லகாதோ ஆனார். அவர் பார்த்தாரு, ஜாடுன்றது தொடப்பம். உடனே அவர் அந்த பொண்ணு நினைவில் போய் தொடப்பத்தை எடுக்குது. லகாதோ கூட்டியாச்சு. சுற்றினோடனே அந்த புதையில் இருக்க இடம் எதுன்னு கேட்டார். இந்த பகுதின்னா. சரி அங்கே நீ போ அப்படின்னாரு. ஆனால் அந்த பொண்ணு உட்காந்த இடத்துல உட்காந்துருக்கு.
உட்காந்துருக்கு. அந்த நினைவு மட்டும் தான் ட்ராவல் ஆகுது.
அந்த அந்த ஆன்மா வந்து அங்கே போகுது. போச்சா, இங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே இருக்குது, அங்கே ஒரு நிஷான் லகாதோ ஒரு கோடு போடு என்னாரு. உடனே அதுங்க பக்கத்தில் ஒரு சாக் பீஸ் கொடுத்தோன்னே அப்படியே கோடு போட்டது. அப்படியே எங்கன்னா அந்த அப்படியே பணம் வரைஞ்சி காட்டிடுச்சு. காட்டி வச்சோன்னா மறுபடியும் இப்படி கையை வச்சுட்டு போத்துன்னு ஊந்துடுச்சு. அதாவது மனிதன் தன் சுய உணர்வுலேருந்து ஆஃப் மைண்டு கொண்டு போயிடுது, ஆஃப் நியூட்ரல் கொண்டு போயிடுது. நியூட்ரலில் இருக்கும்போது தாராளமாக எதையும் உணரலாம். என் கூட ஒரு ஐயா இருக்கார் விருதுநகரில். அவர் இன்றைக்கி வயசானவங்கள்லேருந்து சின்ன குழந்தை வரையும் அமெரிக்கா ஜனாதிபதி என்ன பண்ணுறாரு, யார் ஜெயிப்பா, எப்படி, இங்கே யார் இருக்கா, பேரை சொல்லுவார், பணத்தை நோட்டை எடுத்து வச்சுக்கிட்டு காட்டுவார், இந்த பண நோட்டில் என்னென்ன நம்பர் இருக்குது, இதெல்லாம் அவர் சொல்லி கொடுக்குறாரு. அவரு கூட ஒரு 6 மாதம் பயணித்து பார்த்தேன், அந்த அனுபவத்தையும் பார்த்தேன், நானும் பார்த்தேன். அது எப்படி நல்ல உன்னை நல்லா தூங்க வச்சுருவார், நல்ல இசையை போட விடுவார், டான்ஸ் ஆட விடுவார். எல்லாம் முடிச்சுட்டு உன்னை தூங்க வச்சுட்டு அரை தூக்கத்தில் அழைச்சிட்டு போய் கேட்டால் எல்லாத்தையும் நீ சொல்லுவேன். அது மாதிரி தான் அவர் தூக்கத்தை வரவழைச்சி அந்த புதையலை காட்டி எடுக்கும்போது அப்போ இந்த சரீரம், இந்த ஆன்மா கனவு உலகத்துக்கு போகுது. நினைவுலகம் என்பது உணர்ச்சி உணர்வோட உணர்ச்சியோட உணர்வோடு இருக்கிறது. கையால் இடிபடுது, வலிக்குது, என்ன அது வந்து தெரியும், உணர்த்திக்கிட்டே இருக்கும்.
தெரியறது.
இது இல்லாமல் சரீரம் அசையாமலேயே அந்த ஆன்மா மட்டும் பயணித்து போய் அதை கண்டுபிடிச்சி சொல்லுது.
தெரியாது.
மறுநாள் காலையில் நாங்கள் இத்தனாம் தேதி நாங்கள் இந்த நட்சத்திரம் வரும்போதே அது திறக்கணும்னு நான் சொல்ல, அவரே சரி சரின்னு கேட்டார். மறுநாள்னா ராத்திரிக்கு தூக்கம் இல்லாத அந்த இதை போட்டு நோண்டி அதே அப்படியே பூமிக்கு போயிடுச்சு. மறுநாள் பொழுது விடியில் வந்து வாசலில் நிற்கிறானோ எல்லாம் பைக் எடுத்துகிட்டு என்னடான்னு கேட்டால், அப்பா நைட்டு ஃபுல்லாக அதை போட்டு தோண்டி விட்டார். என்னடா ஆச்சுன்னு அது கீழே பூமிக்கு போயிட்டு உன்னை அவன் கையை வைக்க சொன்னான். ஏன்னு கேட்டால் எதுவாக இருந்தாலும் சத்திய கட்டுன்னு இருக்குது. அந்த சத்திய கட்டுக்குள்ளே நிறுத்தி தான் அதெல்லாம் செயல்படணும். அவசரப்பட்டு போய் அதுலேருந்து அவர் மெண்டல் ஆகிட்டார். ஏன்னு கேட்டால் பேராசை, மனம் ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும்.
பேராசை.
அது அளவுக்கு மீறி போனால் பேராசை ஆகிடும். அது நிராசையானோடனே மனம் பேதலிக்குது, பாதிக்குது. அது போல தான் கனவு உலகம் என்பது அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அது
இப்போ ஆன்மீக பாதையை நோக்கி போறாங்க இல்லையா சில பேர். இப்போ எனக்கு வந்து ஆன்மீக பக்தி அதிகமா இருக்கு, நான் வந்து இனிமே ஆன்மீக பாதையை நோக்கி தான் போறேன் அப்படின்னு இருக்கிறவங்க முதல்ல எந்த மாதிரி விஷயத்தை கடைபிடிக்கணும், என்ன செய்யணும்?
ஜோதிடத்தில் முதல்ல எடுத்தோடனே கேது திசைன்னு சொல்லுவாங்க. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதனில் வந்து நிறுத்திடுவாங்க. ஆரம்பிக்கும்போது ஞானக்காரகனுடைய திசை கேது புத்தி விநாயகர்னு ஆரம்பிச்சு விடுவாங்க. முடிக்கும்போது மகாவிஷ்ணு, பிரம்மா, விஷ்ணு, சிவன் சொல்கிறதுல மகாவிஷ்ணு அறிவு, இயற்கை, காற்றோட்டம்னு வந்து முடிப்பாங்க.
அப்போ அந்த 9 கிரகத்துக்கும் அந்த 9 திசைகள் கொடுக்கும்போது இந்த ஞானக்காரகன்றதை தான் முதல்ல எடுத்தோன்னா தலையில் குட்டிக்கிட்டு தோப்பு கரணம் போட்டு ஞானம் வேணும்னு கேட்டுட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்தோன்னா அடுத்தது சுக்கிர திசை வரும். சுக்கிர உணவு, ஆடை, ஆடம்பரம், மற்ற எல்லா பொருளுக்கும் அதிபதி. அது ஒரு 20 வருஷம். இந்த 20 வருஷத்தில் அந்த பருவம் இருக்குல்ல, அந்த பருவத்தில் அவங்க என்னென்னலாம் அனுபவம் இல்லாத இல்லை போன ஜென்மத்தோட உறவின் எண்ணத்தில் வந்தாங்களோ அதில் உழுந்து புரண்டு ஒரு வழியை ஆகி சுக்கிர திசை முடிஞ்சு சூரிய திசை. நம்ம என்ன செஞ்சோம், நம்ம எதுக்காக வந்தோன்னா சூரிய திசை 6 வருஷம். அது என்ன பண்ணுனாக்க, நீ வந்ததை விட்டு இப்படிலாம் ஆடி பாடி இருந்தால் அங்கே எப்படி பண்ண, சரி சரி தப்பு மன்னிச்சுக்கோ அப்படின்ட்டு சூரிய திசைக்கு வருவோம். சரின்னு சூரிய திசைக்கு வந்தோன்னா, ஓ இப்படி தான் போடணுமா, இப்படி தான் பண்ணணுமா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அடுத்து சந்திர திசை வரும். சந்திரன் மனசை பதற விடும், திருட்டுத்தனம் வரும், அடிக்கடி மனசு மாறும். ச்சே இதை கேட்டால் நம்ம ஒன்றும் வாழ முடியலையே, அந்த சுக்கிர திசையை சிறப்பாக இருந்துச்சு, இப்படி சூரிய திசையில் மாட்டிக்கிட்டோமேன்னு சந்திர திசையில் பதட்டத்தை கொடுத்துட்ருக்கோம். அது ஒரு 10 வருஷம் ஓடும். அப்புறம் சந்திர அடுத்து செவ்வாய் திசை. செவ்வாய் திசை வந்தோடனே நீ முடிவாக என்ன தான் சொல்கிறேன்னொன்னே, இந்த மாதிரி எனக்கு இதான் வேணும், நான் இப்படி தான் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும், நான் இப்படி தான் குடும்பம் நடத்துவேன், எனக்கு வீடு வாசல் வேணும், இப்படி புடிவாதத்தை கொண்டாந்து செவ்வாய் திசை வரும். செவ்வாய் திசை இந்த பார் நீ இந்த புடிவாதெல்லாம் பண்ணாத, அது சரியாக இருக்காது. அடுத்து ராகு திசை நான் வரேன், இந்த மாதிரி போட்டால் பூமிக்கு ஒரு தடவை தான் வந்திருக்க, மரணிக்க போகிற, அதுக்குள்ளே நல்லா வாழ்ந்து பார்ப்பேன்னு பேராசையை காட்டி விட்டுரும் ராகு வந்து. அடுத்தது பேராசையில் போயிட்டு இருக்கும்போது குரு திசை வரும். இந்த பார் நான் கொடுத்த காசை வச்சு நீ செலவு பண்ணால் நீ அளவுக்கு மீறிய திட்டம் போடுற, அதெல்லாம் முடியாது, எல்லாத்தையும் பிடிக்கிட்டு விட்டுருவேன்னு சொல்லிட்டு குரு கண்ட்ரோல் பண்ணும். குரு கண்ட்ரோல் பண்ணுற. அடுத்து சனி திசை வரும். இவ்வளவு நாள் நீங்கள் ஆட்டம் போட்டிங்களே, என்னை ஏதாவது யோசிச்சிங்களா, இதுதான் சரி இதுதான் தப்புன்னு நிர்ணயம் ஏதாவது பண்ணீங்களா? இங்கே பாரு, நான் வந்து 30 வருஷத்தில் ஒரு சுத்த சுற்றி 15 வருஷம் 7 நாள் சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனின்னு போட்டு ஒரு 4 இடத்துல ஒரு 15 வருஷத்தை என்ன பண்ணினா ட்ரையல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆகா என்னடா இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். அதில் சில பேர் எப்பா என்னை விட்டுட்டு நான் செத்து போயிடணுவான், சில பேர் என்னை இந்த பாடுபடுத்துறியே எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுன்னுவான் அந்த சனி திசை. அப்புறம்தான் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, அடுத்தது புதன் திசை வரும். அப்போ பார்த்தா அப்போ அந்த காரியம் செஞ்சுருக்கலாமே, இது இப்போ செஞ்சுருக்கலாமே, இதை இப்படி செஞ்சுருக்கலான்னா இறுதியாக புதன் திசை மகாவிஷ்ணுவோட திசை, அறிவு திசை வருது. அறிவு செயல்படும். அப்போ தான் அவன் நிர்ணயிப்பான், வாழ்ந்தது போதும் என்னை விட்டுருப்பா நான் போகிறேன்னு சொல்லுவான். இல்லைன்னா அடுத்த பிறவிலையாவது எனக்கு நல்லது கொடுன்னுவான். அப்போ நான் ஆரம்பத்திலேயே நான் அந்த ஞானத்தை பெற்றிருக்கணும், இல்லை நான் தப்பு பண்ணிட்டேன், திரும்பி எனக்கு ஞானம்னா திருப்பி இங்கே திசை ஆரம்பிச்சிடும். அப்போது ஒரு மனிதன் பிறவி சின்ன வயசுலேருந்து என்ன பண்ணுறான்னா, அப்பா அம்மா சொல்லும்போது கை காலெல்லாம் கட்டிக்கிட்டு, டீச்சர் சொல்லும்போது கையெல்லாம் கும்பிட்டுட்டு வாழ்ந்தவன் அவன் வந்து வாழ ஆரம்பித்த பிறகு அவன் நான் சம்பாதிக்கிறேன், நான் வீடு கட்டினேன், என் மனைவி என் குழந்தை தான் தான் தான்னு எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சுட்டு கடைசியில் என்ன செய்வான், இதுங்களுக்கு எல்லாம் செஞ்சு ஒரு நன்றி இல்லாத இருக்குதே, ச்சே போடா ஆன்ட்டு ஒதுக்கிட்டு, ஏம்மா இனிமேல் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை பாருங்க, வந்த கடமையை விட்டு நீ போயிடுவியா இந்த கர்மா என்ன செஞ்சாலும் பிடிச்சிக்கும்.
நன்றி இல்ல. ஐயா. புடிச்சுக்கோ.
பிடிச்சிக்கிட்டு அவனை போக விடாத. அதுக்கு பிறகு அந்திம காலம் வரும்போது என்ன செய்வான்னா, அம்மா என்னால் முடிஞ்ச வரையும் செஞ்சிட்டேன், இன்னுமே உங்களுக்கு நான் பாரம், நான் பாரம்னு சொன்னோன்னே இதெல்லாம் கலண்டு ஓட ஆரம்பிச்சிடும்.
செஞ்சுட்டேன்.
நான் பாரமாக இருக்கிறத நீ ஏன் விரும்புகிற அப்படி இப்படின்னும் போது நான் பிழைக்கிறதே பெரிய காரியமாக இருக்குது, தான் தப்பிக்கிறதுக்கு இறுதி காலத்தில் முடிவு எடுப்பான். இப்போ இந்த இடையில ஏற்படுகின்ற பிரச்சனையில் நம்ம மாட்டாத இருப்பதுக்கு தான் ஞானத்தை தேடி ஆன்மீகத்துக்குள்ளே போகிறோம். இந்த ஆன்மீகம் தான் என்ன பண்ணுதுன்னா நிலைநிறுத்துது. இப்படி வாழணும், இப்படி போகணும், இப்படி பயிற்சி எடுக்கணும், உள்ளே இருக்கிற ராஜ உறுப்புகளை இப்படி தான் நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். ஒரு பயிற்சி வித்தையின் மூலமாக அந்த ஞானத்தை போய் நம்ம தொடர தான் செய்கிறோம், ஞானத்துக்குள்ளே போகல. அதுக்கு பல அனுபவங்கள் கொண்டவங்களை அணுகி அதை உணர்ந்து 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 உருகி உருகி வள்ளல் பெருமான் சொல்வது போல் அப்படியே கண்ணீர் மல்க எல்லாத்தையும் கொண்டு வந்து குட்டிச்ச தண்ணி கண்ணால் வரணும், கொட்டணும். கொட்டின பிறகு உடம்பு எல்லாம் இழுத்த பிறகு தனியாக ஆன்மா வெளில போயிடும். தனியாக ஆன்மா போனோடனே இந்த சரீரம் எல்லாத்தையும் இழந்து அப்படியே இருக்கும்போது அப்படியே அந்த ஆன்மா போகிற பாதையில் நீரில் போகுதா, நிலத்தில் போகுதா, காற்றில் போகுதா, ஆகாசத்தில் போகுதான்னு இந்த சரீரம் அப்படியே மண்ணோட புவியீர்ப்பு விசையிலேருந்து அப்படியே பறந்து மேலே நோக்கி போகும். அப்போ எப்போ இறுதி காலத்தில் ஒரு சிலர் சின்ன குழந்தையிலையெல்லாம் ஞானம் பெற்றவங்கெல்லாம் இருக்காங்க. அப்படி பெற்றவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னாக்கா, ஒரே குறிக்கோள், இதுதான் உலகம், இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் லட்சியம்னு ஒரு நிலை பட்டுட்டான்னு வச்சுங்க, அவனுக்கு வயசெல்லாம் கிடையாது, அனுபவம் தான். அந்த அனுபவத்தின் முக்தியே ஆன்மாவின் சக்தி. அந்த ஆன்மாவின் சக்தியே ஞானத்தோடைய விழிப்புணர்வு. ஞானத்தின் வழியில் செல்லும்போது தான் ஆன்மீகம் நமக்கு கை கொடுக்குது, வாழ்வதற்கும் மீண்டும் அடுத்த பிறவி எடுப்பதற்கும்.
இன்னைக்கு நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும் ஆன்மீகம்ல. அதை இன்னைக்கு நம்ம ஐயா கிட்ட கேட்டு நம்ம நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்களுமே அவங்க பகிர்ந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு ஆன்மீக சந்திப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரூஹி. வணக்கம்.